ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக அமையும். எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். உங்கள் நேர்மையை மற்றவர்கள் கண்டு பாராட்டுவார்கள். உங்கள் தனித்திறமைகளை மேலும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். மொத்தத்தில் உங்களுக்கு பிரீதி நிறைந்த நாளாக இருக்கும். ஒன்று. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய சக மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிதாக ஒரு இணை புரியுனர் பார்ட்னர் கிடைக்கலாம். உங்களது திறமைக்கேற்ப ஒரு சிறப்பான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இரண்டு. ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தெய்வீக உணர்வு அதிகரிக்கும். தீர்த்த யாத்திரை செல்லும் வாய்ப்பு இருக்கும். தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபடுவீர்கள். தெய்வீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் சூழ்நிலை அமையும். மனதிற்கு அமைதியை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மூன்று. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். வேலை அல்லது வியாபார நோக்கத்திற்காக நீங்கள் பயணிக்க நேரிடலாம். வெளிநாட்டு வேலைகள், கல்விச் சந்தர்ப்பங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு வரும். மாணவர்களுக்கு கல்விச் சுற்றுப்பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு நன்மைகள் தரும். நான்கு. நேர்மைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். உங்கள் நேர்மையான பணிகளைக் கண்டு மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். அதிக மரியாதை, மதிப்பை நீங்கள் பெறலாம். சமூக சேவை செய்பவர்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் அல்லது பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். ஐந்து. தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். உங்களது கலை, எழுத்து, பேச்சுத்திறன் போன்றவை வளரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தகுந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தொழில், கல்வி, கலை எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் காணலாம். உங்களது திறமைக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும். ஆறு. உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும்.
மாணவர்களுக்கு நன்மையான நேரம். கல்வியில் முன்னேற்றம் காணலாம். புதிய பாடங்களை கற்றுக்கொள்ள நல்ல சூழ்நிலை உருவாகும். அரசு பேருணர்வில் சேர விரும்புபவர்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். உயர்கல்வியில் தடைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் வாய்ப்புகள் உருவாகும். பூரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். உத்திரம் குழப்பங்கள் குறையும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தவும். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. வாய்ப்புகளை சிறிதும் அலட்சியம் செய்யக்கூடாது. பயணங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களின் தவறுகளை அதிகம் குறை கூற வேண்டாம். அதிரடி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நேர்மையை துறந்து செயல்படக்கூடாது.